kavundan palaiyam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் ஒரு இயக்குனர் பேசியிருக்கிறார். அவர் இயக்குனர்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது, பிரவீன் காந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர். அவர் ஜோடி, அப்புறம் ரட்சகன் இது போன்ற படங்களை எடுத்திருக்கிறார். அவ்வளோதான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதோட இந்த படத்திற்கு வந்து இசை வெளியீட்டு விழாவில் பேசும்பொழுது, இரண்டு இயக்குனர்கள் வந்ததுனால தான் சினிமாவே தளர்ச்சி ஆகிட்டு, அவர்களுடைய வெற்றி சினிமாவிற்கு, தமிழ் சினிமாவிற்கு தளர்ச்சி ஆகிவிட்டது. அவங்க சாதி ரீதியான படத்தை மட்டுமே கண்ணோட்டமாக வைத்து எடுக்கிறார்கள். என்றைக்குமே சாதி ரீதியாக படம் வந்துச்சுன்னா நான் தான் அதுக்கு வந்து முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன். இங்கே சூத்திரன் என்பவங்க யார் உருவாக்குனது? பிராமணர்களா? இல்லவே இல்லை. இஸ்லாமியர்களும் வெள்ளைக்காரர்களும் வந்தாங்க இல்லையா, அவங்க தான் உருவாக்குனது அப்படின்னு சொல்லி ஒரு பிரவீன் காந்தி தமிழ் இயக்குனர். இங்கே இங்கே தமிழ் இயக்குனர் சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குங்க. சூத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை முதல்ல யார் பயன்படுத்தினது? வரலாறு தெரியுமா தெரியாதவங்களுக்கு? ஒரு இயக்குனராக இருக்கிறீங்க, நிறைய புத்தகங்கள் வாசிப்பீங்க, நிறைய நியூஸ் கேள்விப்படுவீங்க, நீங்கள் போய் எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாம் அப்படின்றத பெரிய அதிர்ச்சியாக தான் இந்த வீடியோவை நான் நகர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த பிரவீன் காந்தி ஏன் அப்படி பேசுகிறாருன்றதை நான் முதல்ல வீடியோவில் சொல்கிறேன். அந்த ரெண்டு இயக்குனர்கள் யார் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் சல்லித்தனமான பேச்செல்லாம், சூத்திரன் என்பது யார் உருவாக்குனது, அதெல்லாம் பிராமணருக்கு அவனும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்கக்கூடிய பேச்செல்லாம் ஒரு சின்ன வீடியோவாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோ போகலாம். பிரவீன் காந்தி, இந்த kavundan palaiyam, எங்க அந்த பேர்லேயே சாதி ரீதியாக தான் இருக்குது kavundan palaiyam அப்படின்னு சொல்லி. ஏன் அது வந்து கடைசியாக பேசிப்ப நான் இந்த விஷயத்தை முதல்ல சொல்கிறேன். ஏன் kavundan palaiyam பேர் வச்சிங்க, கோபிச்செட்டிப்பாளையம் பேர் வைங்க? கோயம்புத்தூர் பக்கம் எவ்வளவோ கிராமங்கள் இருக்குது, பேர் வைக்கலாம். பல்லடம் இருக்குது, என்னென்னமோ பேர் வைக்கலாம். ஏன் கோ kavundan palaiyam எதுக்காக வைக்கணும்? பெயரிலேயே சாதி ரீதியாக பெயரை வைத்து படம் எடுக்கக்கூடிய நீங்கள் இந்த இரண்டு இயக்குநர்களை பற்றி பேசலாமா? உங்களுக்கு பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்றத கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அந்த இயக்குநர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏன் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குநர்கள் இரு இருவருமே, ம மரியாதைக்குரிய pa.ranjith அவர்களும் மரியாதைக்குரிய vetri maran அவர்களும். vetri maran அவர்களுடைய படைப்பை பார்த்தீங்கன்னா, விசாரணை தொடங்கி ஆகச்சிரம் பொல்லாதவன், ஆடுகளம், asuran, அப்புறம் இன்னைக்கு வந்த விடுதலை, இப்படி பல படங்கள் வந்திருக்கிறது. குறிப்பாக vada Chennai நம்ம எல்லாரையுமே கேள்விக்குள்ளே ஆழ்த்திய ஒரு படம் இந்த படங்கள் எல்லாமே. இப்பேற்பட்ட படத்தை ஒரு இயக்குனர் மிக தெளிவாக மிக தைரியமாக எடுக்கிறார் அப்படின்னா சமூகத்தின் மீதான அக்கறை. இதை வந்து அவர் திருச்சி பேசுகிறார். சாதி ரீதியாக அந்த படம் போகுது. ஏன் வட சென்னையில் பேசப்பட்ட சாதி அரசியல், வட சென்னையில் பேசப்பட்ட அந்த அரசியல், அசுரனில் பேசப்பட்ட சாதி அரசியல், விடுதலையில் பேசப்பட்ட பல வகையான அரசியல், வாச்சாத்தி வன்கொடுமை தொடங்கி கலியபெருமாள் தொடங்கி வீரப்பன் வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு கதைக்களமாக மாற்றி விடுதலையில கொடுத்த ஒரு மிகப்பெரிய தத்ரூபமான ஒரு கலைஞன் வெற்றிமாறன். அப்பேற்பட்ட இயக்குனரை இவர் வந்து இவங்க வெற்றி கண்டதுனால தான் தமிழ் சினிமாவில் அவங்க வந்து தமிழ் சினிமாவே இன்னைக்கு வந்து தளர்த்திட்டாங்க, தமிழ் சினிமாவே வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் புகார் எப்படி சொல்கிறீங்க? vada Chennai படம் பார்த்தீங்கன்னா இல்லையா, நீங்கள் நீங்கள் விசாரணை படம் பார்த்தீங்கன்னா இல்லையா, ஒரு காவல்துறையினருடைய ஒரு அடக்குமுறை எந்த அளவுக்கு இருக்கும் மக்கள் மேலே, அப்பாவி மக்கள் மேலே அப்படின்றத விசாரணைகளை மிக தெளிவாக ஆளும் கட்சிகள் எதிரும் கட்சிகள் அத்தனையும் எதிர்ப்பாங்க, எதிர்வினை வரும்னு சொல்லி தெரிஞ்சும் கூட, காவல்துறை வழக்கு போடும் தெரிஞ்சும் கூட அந்த படத்தை மிக தெளிவாக மிக தைரியமாக எடுக்கிறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கான ஒரு பற்றின் மீதாக கொண்ட ஒரு காதலாக இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த இடத்துல நான் வெற்றிமாறனுக்கு இவ்வளவு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னா, vetri maran, ranjith, மாரி செல்வராஜ் இவர்களை போன்ற இயக்குநர்கள் இருக்கிறதுனால தான் இன்னமுமே இந்த இடத்துல சாதிகள் பாகுபாடு, இன்னமும் சாதியின் பேராக ஒடுக்கப்படக்கூடிய அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுத்தக்கூடிய செய்திகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத மிக தெளிவாக இங்கே காட்டுவதற்காக இந்த இயக்குநர்கள் நம்ம நிச்சயமாக பாராட்டணும். இவர் சொல்றாருலே நம்ம அந்த மாதிரி இயக்குநர்களை கொண்டாடக்கூடாது, எதிர்க்கணும்னு. ஆனால் அந்த மாதிரி இயக்குநர்களை நம்ம கொண்டாடணும். அவர் பேசுகிறாரு. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, vada Chennai யில் பேசாத அரசியலாங்க. ஒரு ஒரு இடத்திற்கான வாழ்வை வாழ்வாதாரத்தை நம்மளுடைய இடத்த இன்னொருத்த பிடுங்குறான். இந்த எல்லா அரசியல் கட்சியுமே செய்கிற வேலை, இன்னொரு இடத்த நம்ம இடத்த பிடுங்குறான். வேற இப்போ பரந்தூர் விமான நிலையம் இது போன்ற பிரச்சனைகள் நடக்குதுல்ல, அதை vada Chennai மூலியமாக ஒரு விஷயமாக அந்த விஷயத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயமா அதை பார்க்க முடிகிறது. ஸோ இப்பேற்பட்ட அரசியலை கொண்ட vada Chennai போன்ற படங்கள், asuran இல் மேல் சாதிக்காரன் கீழ் சாதிக்காரனுடைய இடத்த பிடுங்கிறதுக்கு எவ்வளவு ஒரு போராட்டத்தை போராடுவான். அந்த படத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறாங்க. நம்ம அடித்தா திருப்பி அடிப்போன்னு சொல்லு, இதுதான் கான்செப்ட். vada Chennai யில் என் ஊருக்காக என் இடத்துக்காக நான் தான் சண்டை போடணும், வேற யார் சண்டை போடுவா? asuran இல் என்னை அடித்தானா நான் திருப்பி அடிப்பேன், இதுதான் கான்செப்ட். இதை மிக தெளிவாக மிக அளவாக அழகாக மக்கள் மத்தியில் புரிய வைக்கக்கூடிய வேலையை வெற்றிமாறன் போன்ற நடிகர்கள் இயக்குநர்கள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் குற்றம் சொல்லக்கூடிய பிரவீன் காந்தி அவர்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய சமூக மீது அக்கறை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு, எத்தனையோ சாதிய பாகுபாடு இருக்குது, எத்தனையோ மத பாகுபாடு இருக்குது, ஏன் பாஜக விமர்சிங்க, ஏன் அரசியலாக பேச போனால் பாஜக விமர்சிங்க, தொடர்ந்து இஸ்லாமியர்களை குற்றம் சொல்லி வந்துருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை விமர்சிங்க. இந்த தமிழ்நாட்டில் சாதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இன்னமுமே இங்கே சாதி இருக்குது. வெற்றிமாறனுடைய அந்த கேள்விக்கு, பிரவீன் காந்தியினுடைய கேள்விக்கு வெற்றிமாறன்ட்ட பதில் கேட்கும் பொழுது அழகாக சொல்கிறார், ஏன் இந்தியாவில் சாதி இல்லையா, தமிழ்நாட்டில் சாதி இல்லையா, எத்தனையோ நான் எத்தனையோ சம்பவங்கள் இருக்கே, சாதி ரீதியாக படுகொலை செய்யப்பட்டாங்க, வேற என்னுடைய என் பொண்ணு வேற சாதிக்காரனை வந்து கலப்பு திருமணம் பண்ணிட்டா நான் அவனால அவளையும் கொல்றேன் பெத்த புள்ளையும் கொல்றேன் அப்படின்ற ஒரு மனநிலை தானே இங்கே தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் இருக்குது. ஏன் அதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க? படத்தின் ரீதியாக காட்டப்படுது அப்படின்னா ஏன் இன்னைக்கு மாரி செல்வராஜா தன்னுடைய வலியை படத்தில் வைத்திருக்கிறார். மாமன்னரில் உதயநிதி அவர்கள் உட்கார சொல்லும்போது அப்பா நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி வடிவேல சொல்லும் பொழுது அது என்னுடைய அப்பாவுக்கு நடந்த சம்பவம் நான் படத்தில் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் எவ்வளோ வலியோடு வேதனையோடு பேசியிருப்பார். அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு ஈஸியாக போயிருச்சா பிரவீன் காந்தி அவர்களே அப்படின்ற கேள்வி நம்ம இங்கே எல்லாருமே கேட்கணும் இல்லையா? ஆனால் கேட்க தவறிட்டோமோ அப்படின்ற ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி தான் எனக்குள்ளேயே இருந்து நானே நேற்றுக்கு அந்த வீடியோ கவனிக்காம மட்டும் இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ இதை வந்து உடனடியாக பேசிடணும் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா இயக்குனர் ரஞ்சித் அவர்களையும் குற்றம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி வந்ததுனால தான் வளரக்கூடிய இளம் வாலிபர்கள் வீணாகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஓகே, அது இப்போ என் பிள்ளைய நான் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு அனுப்பணும் மாட்டேன்றது நான் டிசைட் பண்ணணும். ஏன்னா ஆஸ் எ பெற்றோராக அது நல்லது இல்லைப்பா, அது கெட்டது இல்லைப்பான்னு சொல்கிறது பெற்றவங்களுடைய கடமை. ஆனால் இதனால தான் இந்த பிள்ளைகள் சீரழிகிறாங்க அப்படின்னு சொல்கிறத யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நல்லது கெட்டது அப்படின்னு ரெண்டு இது இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்றதை சொல்லக்கூடிய இடத்துல பெற்றவராகிய நீங்கள் தான் இருக்கீங்க தவிர அது எந்த அளவுக்கு அது நல்லது மாதிரி கெட்டது மாதிரி சொல்லணும் அப்படின்றத நம்ம இங்கேருந்து மிக தெளிவாக சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம். கபாலி, அந்த இது சார்பட்டா பரம்பரை, இது போன்ற பல உருவத்தின் மூலமாக வழியை கொடுக்கக்கூடிய படங்கள் pa.ranjith அவர்கள் எடுத்தது. கபாலி, அப்புறம் இன்னும் நிறைய ரஜினியை வைத்து இரண்டு படங்கள் நடிச்சிருக்கிறார். அதுலேயுமே வந்து என்ன மாதிரி அரசியல் இருக்குது, அந்த மும்பையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதிகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்றத மிக தத்ரூபமாக படத்தின் ரீதியாக காட்டக்கூடிய நபர்களை இவங்க எப்படி சாதி ரீதியாக ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ரஞ்சித்தை போன்ற ஆட்கள் மிகவும் அடிபட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள் ரஞ்சித்தை போன்ற ஆட்கள். அவர்கள் அந்த தன்னுடைய வழியை பேசணும்னா திரைக்கதை தான் அதுக்கு ஒரு சரியான இதாக இருக்குன்னு சொல்லிட்டு தேர்வு பண்ணுறாங்க. இன்னைக்கு நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலியமாக அந்த பட்டறை, சினிமா பட்டறை மூலியமாக எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு வந்து சாதிக்கிறாங்க. கேமராமேனாக வராங்க, கண்டென்ட் ரைட்டராக வராங்க, டைரக்டராக வராங்க, ஆக்டராக வராங்க. இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை, மிகப்பெரிய பிளாட்ஃபார்மை வந்து ரஞ்சித் அவர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்றையுமே உங்களால் பண்ண முடியல, ஆனால் குறை சொல்ல குற்றம் சொல்ல மட்டும் வாய் வந்துடுது. இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இவ்வளவு நல்ல நன்மைகளையும் இவ்வளவு தீமைகளையும் இங்கே சமூகத்தில் இருக்குது. ஏன் விடுதலை போன்ற படங்களை உங்களால் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியுமா? வாச்சாத்தி வன்கொடுமையில பெண்கள் நிர்வாணமாக ஆக்கப்பட்டு பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க வீரப்பன் தேடுதல் வேட்டையில. அதை மிக தத்ரூபமாக மிக துல்லியமாக இது போல நடந்தது அப்படின்னு சொல்லி விடுதலை போன்ற படத்துல காமிச்சிருக்கிறாங்க. கலியபெருமான் அவர்களுடைய, புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய கதையெல்லாம் படிக்கும் பொழுது அவ்வளவு ஒரு இதாக இருக்குது. முதல்ல நீங்கள் அதெல்லாம் படிங்க. அந்த ஒரு கதையை வாத்தியாராக பெயர் கொடுத்து விஜய் சேதுபதியோட நடிப்பை மிக தத்ரூபமாக அந்த இடத்துல நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் விடுதலையுடைய பாகம் டூவெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. விஜய் வித்தெல்லாம் பண்ண போறார் vetri maran. இன்னும் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? முதல்ல உங்களால் ஒரு வசனம் சா அந்த சாதி ரீதியாக கொடுமைப்படுத்தப்பட்ட மக்கள், சாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய மக்கள் இன்னைக்கு படக்கூடிய கஷ்டத்தை ஒரு வரியால் உங்களால் எழுத முடியுமா? இல்லை இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு கதையாக சித்தரித்து எழுத முடியுமா அப்படின்ற கேள்வி உங்கள்கிட்ட பதில் இருக்கா? மாரி செல்வராஜை பற்றி முன்பே சொன்னேன். மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள் வலியோடு வந்த இந்த ஒரு பாதை தான் இன்னைக்கு படமாக அவர் சொல்றாரு. வாழை, பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், இது ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய ஒரு கதை. பள்ளிக்கூடத்துக்கே போக முடியாத ஒருத்தன் காசு கிடச்சி கொஞ்சம் காசு கிடச்சி பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். பள்ளிக்கூடத்துக்கு போய் பஸ்ஸு நிற்க மாட்டுது. பஸ்ஸு நின்னா அவன் படித்தா அவனுக்கான மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் எங்கேருந்து வருது? சாதி ரீதியாக வரக்கூடிய ஒடுக்குமுறையில் வரக்கூடிய ஒரு விஷயம் தானே. அது மட்டும் இல்லை, சூத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த நாலு வர்ணம் சொல்கிறாங்க இல்லையா, பிராமண கோட்பாட்டில் ஒரு நாலு வர்ணம் இருக்குது. அந்த நாலு வர்ணத்தில் சூத்திரன் என்ற கோட்பாடு யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தாங்க இல்லையா இஸ்லாமியர்களும் வெள்ளைக்காரனும். என்னங்க ஒரு கண்ணு தெரிஞ்சு குருடன் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? எனக்கு காது கேட்கல, நான் செவிடன். எனக்கு கேட்கும் போதே நான் செவிடன்னு சொன்னால் எனக்கு கோவம் வருமா வராதா? இன்றைக்கி அது போல தான் இருக்குது இன்றைக்கி பிரவீன் காந்தி அவர்களுடைய பேட்டி. எப்படி இதை ஏற்றுக்க முடியும்? பிராமணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதில் அந்த அந்த ஒரு சமூகத்தின் ரீதியாக தான் பிளவுபடுத்தப்பட்டது தான் நான்கு வர்மங்கள். தலையில் பிறந்தவன் பிராமணன், நெஞ்சில் பிறந்தவன் வை வைத்தியன், சைத்தியன் சொல்ல மன்னிக்கணும் எனக்கு தெரியல சரியா அது பேர் கூட, இடுப்பில் பிறந்தவன் சூத்திரியன், ச சத்திரியன், காலில் பிறந்தவன் சூத்திரன். காலில் பிறந்தனால அவனை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதில் வருது இந்து மத கோட்பாட்டில் தான் வருது. ஆனால் இந்த பிரவீன் காந்தி அவர்கள் யாருக்கு ஆதரவாக பேசுகிறார்? பிராமண சமூகத்திற்கு ஆதரவாகவா? அவர்கள் கொடுக்கப்பட்ட வலி வேதனை விடைவா இங்கே இவர்கள் கொடுக்குறாங்க திரையில? பிராமண சமுத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு வலி வேதனையை, கோயிலுக்குள்ள வரக்கூடாது, தொட்டா தீட்டு, நீ பிறப்பால் உயர்தாழ்வு பா பார்க்கறது, அந்த குலத்தொழில் தான் செய்யணும், இவ்வளவு இருக்கு வேற்றுமை. அதெல்லாம் இந்த பிரவீன் காந்தி அவர்களுக்கு தெரியலையா? ஒரு இயக்குனராக இவருடைய பேச்சு கண்டிக்கத்தக்கது, மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. இதுக்கு கண்டனங்களும் எழும்பணும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் என்னை ஒரு வழியோடு சேர்ந்து இந்த சமுதாயம் இப்படி இருக்குன்னு சொல்லி அதை திரைக்கதையை காட்டி இப்போ இருக்கக்கூடிய என்னை போன்ற இளைய சமுதாயத்திற்கு அதை கடத்துறாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அந்த பாடுகள் அந்த அனுபவங்கள் இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெறும் கதையாக பார்க்குறவங்களுக்கு வெறும் கதை தான். கதையோடு சேர்ந்து வழியாக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அது வழியாக புரியும். ஸோ பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள் மடைமாற்ற அரசியல் நன்கு செய்கிறாங்க. அவங்களுக்கு யாருக்கு ஆதரவாக பேசுகிறாங்கன்ற நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சூத்திரன் இஸ்லாமியர்களால் க வெள்ளைக்காரர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் இஸ்லாத்துலேயும் கிறிஸ்தவத்துலேயும் இன்றைக்கி இந்த சீட்டில் உட்கார்றவன் இவன் தான், இந்த சீட்டில் உட்கார இவன் தான் காட்டப்படுதா? ஆனால் இந்து கோயிலில் மட்டும் எதுக்கு அந்த அளவுக்கு பா இதாக இருக்குது, பாகுபாடு இருக்குது? இதை பற்றி பிரவீன் காந்தி அவர்கள் பேசுகிறாரா? பேசலையே. ஆ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பக்கத்தில் என் பக்கத்தில் உட்காந்துற யார் எந்த சாதிக்காரன் எனக்கு எப்படி தெரியும், எல்லாம் சேர்ந்தானே விசில் அடிக்கிறான். உங்களுடைய கண்ணோட்டம் தவறாக இருந்தால் அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இஸ்லாமியர்களும் வெள்ளைக்காரர்களும் தான் சூத்திரன் என்ற ஒரு பட்டத்தை இங்கே நபர்களுக்கு கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவன் வந்து கால்நடைகளை வளர்க்கிறது, விவசாயம் பண்ணுறதுலாம் இருந்தான். இதான் சூத்திரனோட வேலை. நீங்கள் சினிமா படத்திற்கு வந்து நீங்கள் எதுக்கு வந்து சாதிய ரீதியாக கண்ணோட்டத்தோடு பேசணும்? நீங்கள் பேசுகிறதா முதல்ல கண்ணோட்டம் சாதிய ரீதியாக இருக்குது. அதுக்கு நாங்கள் தான் க கண்டனம் தெரிவிக்கணும், நீங்கள் தெரிவிக்கக்கூடாது. ஸோ இது போன்ற டேரக்டர்களை நம்ம குறிப்பாக புறம் தள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். சமூகத்தில் இன்ன வரைக்கும் எங்கள் இருபத்தோராம் நூற்றாண்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்ற வரைக்கும் சாதிய ரீதியான பிரச்சனை இங்கே இல்லைன்னு சொல்லி நம்மளை மடமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு இங்கே இருக்குது அப்படின்றது புரியலை. சரி, மேபி உங் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்பேற்பட்ட இயக்குனர்கள் நிறைய சமூகத்தின் ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, அக்கிரமங்களை இன்றைக்கி மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் இவரை போன்ற ஆட்கள் பிராமண சமுதாயத்திற்கு சப்போர்ட் பண்ணி மற்றவர்களை தாழ்த்தி பேசக்கூடிய இந்த பிரவீன் காந்தியை போன்ற ஆட்கள் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றது தெரியல. நீங்கள் மேபி அவருடைய வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், ரொம்ப தெளிவாக பேசியிருப்பார் எல்லாத்த பற்றியும். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். பிரவீன் காந்தியினுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாகவே சாதி ரீதியாக தான் படம் எடுக்கிறாங்களா இயக்குனர் அவர்கள், pa.ranjith அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள் அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.